பாவங்கள் எத்தனையோ நினையாதிருந்தாலும் பாவங்கள் எத்தனையோ, பாழான நோயை அகற்றி குணமாக்கி, பாழான நோயை அகற்றி குணமாக்கி, பாரினில் வைத்த மகாதயவை எண்ணி என்னாலுமே துதிப்பார். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பார். இந்நாள் வரையிலே உன்னதனார் செய்த, இந்நாள் வரையிலே உன்னதனார் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது என்னாலுமே துதிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில நீ செய்த பாவத்தையும் உன் மீறுதல்களையும் நினைத்து ஒருவேளை ஆண்டவரிடத்தில் நீ ஜெபம் செய்யாமல் இருக்கலாம், நீ வேதம் வாசிக்காமல் இருக்கலாம். ஐயோ நான் பாவி, என்னுடைய ஜெபத்தை அவர் எப்படி கேட்பார் என்று நினைக்கலாம். ஐயோ நான் மிகவும் கொடுமையானவன், கொடூரமானவன், நான் எப்படி ஜெபிக்க முடியும்? நான் வேதத்தை வாசித்தால் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுவாரா? எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நம்முடைய பாவம் எவ்வளவு பெரிதா இருந்தாலும் அவர் நம்முடைய தகப்பன் அல்லவோ? அவர் அவருடைய பிள்ளைகளை நேசிக்காமல் வேறு யாரை நேசிக்க கூடும்? ஆயக்காரனுக்கு தலைவனும் வரி வசூலிப்பவனுமாகிய சகேயுவை பேர் சொல்லி அழைத்தார். அவன் காட்டத்தி மரத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். இயேசு கிறிஸ்து அவ்வழியாய் போகும் பொழுது ஒருவேளை அவனை பாராமல் போயிருக்கலாம். இவன் யார் என்று தெரியாது, இவன் எந்த ஊர் என்றும் தெரியாது, இவன் என்ன தொழில் செய்கிறான் என்றும் தெரியாது. ஆனால் அவன் பேர் அவருக்கு நன்றாய் அறியும். அவனை சகேயுவே என்று பேர் சொல்லி அழைக்கிறார். அவன் வீட்டில் அன்றைக்கு இரவு அவர் விருந்தும் சாப்பிட்டார். அவனை ஆபிரகாம் குமாரன் என்றும் அவனுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஒரு சகேயுவுக்கு மறுவாழ்வை கொடுக்கிற தேவன் ஏன் அவர் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு நித்திய ஜீவனை ஏன் அவர் கொடுக்க மாட்டார்? நிச்சயம் அவர் உன்னையும் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். உன்னுடைய பாவம் எவ்வளவு பெரிதா இருந்தாலும் பரவாயில்லை, அவருடைய சமூகத்துக்கு நேராய் கடந்து வா, முழங்கால் படி ஜெபம் பண்ணு, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்தவானை அல்ல, நான் பாவியை அழைத்து செல்ல வந்தேன் என்று. ஆம், நாம் எல்லோரும் பாவிகள், நாம் எல்லோரும் தீட்டுப்பட்டவர்களாய் ஆதி முதல் கொண்டே நாம் தீட்டுப்பட்டவர்களாய் தள்ளிவிடப்பட்டவர்களாய் மாறிவிட்டோம்.
ஆனாலும் ஆண்டவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று அவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அவர் உங்களை நினைத்திருக்கிறார். நம்முடைய பாவங்கள் எவ்வளவாயினும் எவ்வளவு பெரிதாயினும் அவைகள் எல்லாத்தையும் மறந்து அவர் ஏற்றுக்கொள்ளுவார். ஏனென்றால் அவர் நம்முடைய தகப்பன், நம்முடைய பரமபிதா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடுங்கள். இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் தெய்வமே, இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் ஆண்டவரே, இந்த யூடியூப் வாயிலாக இதை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் இரங்கும் சாமி. அவர்களுடைய எல்லா விதமான மீறுதல்களையும் பாவங்களையும் பாவ கறைகளையும் அதனால் ஏற்பட்ட எல்லா தீட்டுகளையும் எங்களுக்காய் கல்வாரி சிலுவையில சிந்தின அந்த ரத்தம், பரிசுத்த ரத்தம் உச்ச தலை முதல் உள்ளம் பாதவரை ஊடுருவி நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. அவருடைய பாவ கறைகள் எல்லாம் கழுவப்படட்டும். பரிசுத்தமாய் அவர்களை மாற்றும். அவருடைய ஜெபங்களின் விண்ணப்பங்களை கர்த்தர் நீர் கேட்டருளுவீராக. நீர் அவர்களை ஆசீர்வதி, அவர்களை புதிய மனிதர்களாய் மாற்றும். அவர்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்கள் தொழிலில வாழ்க்கையில முன்னேறட்டும் ஆண்டவரே. அவர்கள் தள்ளிவிட்ட தள்ளிவிடப்பட்ட இடத்துல அவர்கள் தலை நிமிர்ந்து நிற்கட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.